Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான ட்ரெடிஷனலான chicken chinthamani என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
Subscribe Grandma Child Kitchen.
ஃபஸ்ட்டுக்கு தேவையான இருபது காஞ்ச கொச்சிக்காயை எடுத்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற சீட்ஸை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்த பிறகு பேன் ஒன்றில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து ஹீட் ஆனதும் ஆல்ரெடி சின்ன சின்னதாக கட் பண்ணி சீட்ஸை ரிமூவ் பண்ணி எடுத்த இருபது காஞ்ச கொச்சிக்காயை சேர்த்துக்கொள்கிறேன். கொச்சிக்காய் லைட்டாக வதங்கின பிறகு பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்த இருபது சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்கி கொள்ளுங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கி வரக்குள்ள ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை சேர்த்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட ரோஸ் ஸ்மெல் போகும் வரைக்கும் வதக்கி கொள்கிறேன். அடுத்ததாக இதோட அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தையும் அரை டீஸ்பூன் சின்ன சீரகத்தையும் சேர்த்து கொள்ளுங்க. எல்லாம் சேர்ந்து வதங்கி வரும்போது சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த ஒரு பெரிய தக்காளியை சேர்த்து வதக்கி கொள்ளலாம். இதோட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் தேவையான அளவு கருவேப்பிள்ளையையும் சேர்த்து கொள்ளுங்க. எல்லாம் சேர்ந்து வதங்கினதும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த two hundred and fifty grams சிக்கனை சேர்த்து கொள்கிறேன். அரை டீஸ்பூன் உப்புத்தூளையும் சேர்த்து கொள்ளலாம். இதோட இருபது மிளகை நல்லா இடிச்செடுத்து சேர்த்து கொள்ள வேணும்.
மிக்சியில் பவுடர் ஆக்கிறத விட உரல்ல இடிச்செடுத்தா கறிக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு வாசனையை கொடுக்கும். இடிச்செடுத்த மிளகுத்தூளை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக இதோட ஒரு கப் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. எல்லாம் சேர்ந்து வேகி தண்ணி வற்றும் வரைக்கும் ஒரு மூடியால் மூடி குக்கரை லோ ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு டென் மினிட்ஸுக்கு வேக விடுவோம். டென் மினிட்ஸில் சிக்கன் ரெடி ஆயிட்டுது. தேவையான அளவு கொத்தமல்லி இலைகளை மேலால் சேர்த்து கொண்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான traditional chicken chinthamani என்னோட ஸ்டைலில் ரெடி ஆயிட்டுது. இதை ரைஸோட அல்லது ரொட்டியோட சாப்பிடும்போது மைல்டான ஸ்பைசினஸோட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.